உங்களுக்கு பேர் வச்சிருக்கிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல முஸ்லீம்னு நீங்க வச்சுக்கிறீங்க, ஒருத்தர் மூமின்னு அல்லாஹ் வச்ச பேர் தான், அதை ஒருத்தர் வச்சுக்கிறாரு, அதுவும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சம்மாக்குமுல்லாஹு அல் மூமினீனல் அல் முஸ்லிமீனல் மூமினீன இபாதல்லாஹ். மூமின்னு வச்சுக்கிறீங்க, முஸ்லீம்னு வச்சுக்கிறீங்க, இபாதுல்லான்னு வச்சுக்கிறீங்க, இன்னும் வந்து அன்சார்ந்து வேணாலும் என்ன செய்யுங்க வச்சுக்கிறீங்க. என்ன பெயர்ல நீங்க சுட்டி செயல்பட்டாலும் அந்த ஜமாத்து இல்ல, அதை உரிமை கொண்டாட முடியாது. எல்லாருமே சேர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாததை காட்டாத ஒன்றைத்தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்த என்னுடைய வாதத்தினுடைய சாராம்சம். அதுல எதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? நம்ம சக்திக்கு உட்பட்டு எதை செய்ய நினைக்கிறோமோ அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஹதீஸை நான் சொல்லும் போது ஒரு விளக்கம் சொன்னாரு, எல்லா கூட்டத்தையும் விட்டு ஃபிர்காக்களையும் விட்டு விலகி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்காக காட்டுக்கு போக சொன்னாங்கன்றாரு. எல்லா ஃபிர்காக்களையும் விட்டு விலகிறதுங்கிறீல்ல, அப்ப அல் முஸ்லிமீன் ஃபிர்கான்னு ஆயிடுச்சுல, ரசூலுல்லாஹ் உண்டாக்குன ஜமாத் இல்ல, அதுவும் ஒரு ஃபிர்கா, அதுல இருந்து விலகணும்ல, எல்லாத்துல இருந்து விலகணுமா இல்லையா? அப்ப எல்லாத்துல இருந்து விலகணும் என்பதும் அதுல ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கிறது ரெண்டும் ஒண்ணுதாங்க. எப்படி இப்ப ஜாக்கு அது தாண்டி அப்படி நின்றுகிட்டு இருந்தா அவன் அதுல இருக்கிறான், விலகலன்னு அர்த்தம். அவங்க நல்லது செஞ்சு அதுல போறேன், டிஎம்கே நல்லது செஞ்சு அதுல போறேன், முஸ்லீம் லீக் நல்லது செஞ்சு அதுல போறேன், நான் எல்லா ஃபிர்காவிலிருந்து நான் விலகித்தானே இருக்கிறேன். விலகுறதுன்னா அதுதான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய நினைச்சாதான் நீங்க விலகலன்னு அர்த்தம். இதுலதான் இருக்கணும்னு நீங்க சொல்லும் போதுதான் நீங்க ஃபிர்கா விட்டு விலகலன்னு அர்த்தம். எங்க நல்லது இருக்கோ எல்லாத்துலயும் போய் பங்கெடுங்கன்னு சொல்லும் பொழுதுதான் நான் அந்த ஃபிர்காவில இருந்து வெளியேறேன். எல்லா ஃபிர்காவில இருந்து வெளியேறி இருக்கிறேன். எங்கெங்க நல்லது இருக்குதோ அவ்வளவுலையும் நான் இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 15 இயக்கங்கள்ல 15 அமைப்புகள்ல நான் இருக்கிறேன். 15 அமீர் எனக்கு இருக்கிறாங்க. அந்தந்த காரியத்துக்கு தான் அவர் அமீர்னு வார்த்தையை தான் யூஸ் பண்றேன். எதுக்குன்னா நடைமுறையில முதல்ல விலைக்கு சொல்லிட்டேன். அதாவது ஒரு தலைமை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்தந்த காரியத்தை அவங்க செய்யும் பொழுதுதான் நான் வந்து ஃபிர்காவில நான் இல்ல, இதுலதான் இருக்கணும்னு யார் வாதிடுறாங்களோ அவங்க தான் ஃபிர்காவை விட்டு நீங்கள, ஜமாத் இல்லைன்னா ஃபிர்கா விட்டு நீங்கள அப்படின்னு அர்த்தம். ஃபிர்கா விட்டு நீங்கிறது ஃபிர்கானா பிரிவு, பிரிவுகளில் இருந்து நீங்கி விடுவது என்பதை எல்லாத்திலையுமே ஒரு இதா வச்சுக்கிறணும். இப்ப நல்லா கவனிங்க. இன்னொன்னு, இந்த அல் முஸ்லிமின்கிறோம்ல, முஸ்லிமும் பேரு, சமுதாயத்துக்கு பேரு, இவரு முஸ்லீமும் இவரு முஸ்லீம் இவரு முஸ்லீம் அப்படி சொல்றோம். இந்த ஜாக்குங்கிறாங்களே, டிஎம்கேங்கிறாங்களே, அதுல ஒரு அடையாளத்துக்காக சொல்லப்படுமா? அந்த கூடும் பொழுது மாத்திரம் அதுக்கு அந்த பேர் வருமே தவிர, ஜெயினுலாபுதீன் ஜாக் வந்து ஹைதர் அலி டிஎம்கே அப்படி ஏதாவது இருக்கா? ஒரு இயக்கத்தின் பிரதிநிதியா வரும்போது இருக்கும். ஒவ்வொரு மெம்பருக்கும் அது இருக்குதா? அவன் நீங்க என்ன, யாருப்பா? நான் முஸ்லீம். அப்புறம் என்ன முஸ்லீம், அப்புறம் என்ன, எதை பத்தி கேட்கிற, நீ எந்த கட்சியில இருக்கிறியேன்னு கேட்டா நான் முஸ்லீம் லீக்ல இருக்கிறேன்னு சொல்லுவான். கட்சி அடிப்படையில கேட்டா அவன் சொல்லுவான், கட்சிங்கிற அடிப்படையில கேட்டா அவன் அதை சொல்லுவானே தவிர மற்றபடி அவன் எல்லாரும் முஸ்லீம் தான். அப்ப இந்த ஒரு அடிப்படையில தான் நம்ம என்ன செய்யறோம், எல்லா பிற்கா விட்டு நீங்கிறதாக இருந்தால் நீங்க ஒண்ணு உருவாக்குறேன்னு சொல்றீங்க, உருவாக்கத்தான் செய்யறீங்க. அல் முஸ்லிமின் உருவாக்குறீங்களே, அதுவும் ஃபிர்கா தான். ஃபிர்காவிலிருந்து விடுபடுறது ரெண்டு வழி. எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போறது ஒரு வழி, எதுலையும் இருக்காம.
அதுல இருந்துகிட்டு ஃபிர்காவுல விடுபடுற வழி என்ன? எதுலையும் எல்லாத்தையும் நீங்க தான் தீர்மானிக்கணும்னு சொல்லி வரும்போது ஃபிர்காவாயிடுது. அது அமீருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. அமீர் இல்லாத நிலையில இவர் நல்லது செய்யறாரா, இவர் ஒரு 5 பேரை கொண்ட ஒரு குழு வச்சு நல்லது செய்யறாரா, அது கரெக்டா தெரியுதா, என்னால ஒத்துழைக்க முடியுமா, சேர்ந்துக்கிற முடியுமா, அவங்களோட சேர்ந்துக்கிறேன். நீங்க நம்மளும் சேர்ந்து செயல்படும், நம்மளும் சேர்த்துக்கிறீங்க, நீங்க சொல்றபடி நான் செயல்படுறேன். இன்னொரு 25 பேர் ஒரு செயல்படுறாங்களா, அது நல்லதா இருக்குதா, அதுலயுமே செயல்படுறேன். நான் எல்லாத்துலயும் போய் நுழைஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணமே அதுதான். எல்லாத்துலயும் நான் இருக்கிறேன். எது எதுல எல்லாம் ஒவ்வொரு செயலுக்கு எது நல்லதா தெரியுது எல்லாத்துலயும் இருக்கு. எந்த ஃபிர்கா சிந்தனை எனக்கு கிடையாது. எந்த ஃபிர்காவுக்குள்ள எனக்கு மட்டும் எனக்கு ஏன் சொல்றேன்னு கேட்டா கடைசி நான் தானே வாதிடுறேன், அதுக்காக என்னுடைய நிலைக்காக நான் சொல்றேன். அதே நேரத்தில் இந்த இணக்கம் நல்லிணக்கம் அடிப்படையான பேச்சுக்களாக இருந்தால் அதுக்கு நான் அதிகாரம் படைச்சவனும் இல்லை. எந்த ஃபிர்காவோடையும் சேர்ந்து நான் ஒரு ஜாக்குடைய அமீர் என்ற பேரில் ஏதாவது சொல்ல முடியுமா? நான் TMMK தலைவர் ஏதாவது நான் சொல்ல முடியுமா? அல்ல இந்தியன் இஸ்லாமிக் மிஷன்ங்கிற அடிப்படையில் அதன் சார்பாக ஏதாவது நான் பேச முடியுமா? இதை நான் என்ன சொல்ல வலியுறுத்த முடியும். அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு மோதல் இல்லாத போக வேண்டாம், அது தனி விஷயம். ஆக இதான் என்னுடைய சாராம்சம் என்று கூறிக்கொண்டு இந்த வாதத்திறமை இது மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் விட்டுட்டு நம்ம சரியான முறையில் சிந்திக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. தீர்ப்பு நீங்களே என்ன செய்யலாம், ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கேட்டா உண்மையான தீர்ப்பு வழங்கிக் கொள்வீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.